வணக்கம். jananayagan தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவினை தற்பொழுது உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. உயர் நீதிமன்றத்தை அணுகுமாறும் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இந்த வழக்கினை விசாரிப்பதற்கு தங்களுக்கு விருப்பமில்லை என்றும் தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பொங்கல் தினமான இன்று பதினைந்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த கருத்தினை தெரிவித்திருக்கிறார்கள். jananayagan படத்திற்கு தொடர்ந்து தடையானது நீடித்து வருகிறது. அந்த தணிக்கை குழு சான்றிதழ் பெறுவதில் சிக்கல் நீடிப்பதனால் அவர்கள் உயர் நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். இதில் தனி நீதிபதி பி டி ஆஷா அவர்கள் யூஏ சான்றிதழ் தரலாம் என்று அவர் உத்தரவிட்ட நிலையில், ஆனால் வந்து பார்த்தோம்னால் இந்த வழக்கு உடனடியாக மேல்முறையீடு செய்யப்பட்டு டிவிஷன் பெஞ்ச் விசாரித்தது. இதில் jananayagan படத்திற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டு வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரணைக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அதற்கு முன்பாக எப்படியாவது பொங்கல் பண்டிகைக்குள் இந்த படத்தை வெளியிட வேண்டும் என்ற தயாரிப்பு நிறுவனமும் vijay தரப்பும் திட்டமிட்ட நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த மனுவினை தள்ளுபடி செய்து உயர் நீதிமன்றத்தை அணுகுமாறு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் உயர் நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்று jananayagan படக்குழுவினர் ஆலோசிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் பொங்கல் பண்டிகை முடிந்து வரும். அதற்கு பின்பு இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படும் என தெரிய வருகிறது. jananayagan படத்தை பொறுத்தவரை மறு தணிக்கைக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தணிக்கை குழு அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் தணிக்கை ஏற்கனவே நடந்துவிட்டது. யூஏ சான்றிதழுடன் படத்தை உடனடியாக வெளியிட வேண்டும். ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட், இதனால் வெளியிடாமல் இருப்பதனால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு உள்ளாவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதனால் படத்தை உடனடியாக வெளியிடுவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று அவர்கள் தரப்பில் தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் நீதிமன்றம் இந்த வழக்கினை தொடர்ந்து காலதாமதம் படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று உச்ச நீதிமன்றத்திலும் நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த மனு தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.